Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை யோவான் பதினாறு இருபதாம் வசனத்தின் பின்பாகம். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் காணப்பட்ட பிரச்சனையினால, கடன் பாரத்தினால, வறுமையினால, தரித்திரத்தினால, அல்லது வியாதி பலவீனத்தினால, அல்லது தோல்வி, இழப்பு, நஷ்டம் என்று பல காரணங்களால நீங்கள் துக்கம், வேதனை, சஞ்சலத்தின் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த துக்க நாட்கள் எப்பொழுது முடியும், என் தொண்டையை அடைத்து கொண்டிருக்கிறதே என்று கலங்கி கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலையை காண்பீர்கள். இன்றைக்கே கர்த்தர் உங்கள் துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணி உங்களை எல்லா சஞ்சலத்திலும் இருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். கலங்காதீங்க. உலகத்துல உபத்திரவம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் உலகத்தை ஜெயித்த தேவன் உங்களோடு கூட இருப்பதனால் நீங்களும் எல்லா துக்கத்தையும் மேற்கொண்டு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். இந்த புத்தகத்தில் கூட அநேக பரிசுத்தவான்கள் இந்த துக்கத்தின் பாதையில் சென்று அதன் பிறகு மிகுதியான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்க முடியும். தாவீது எல்லாவற்றையும் ஒரு முறை இழந்தான், ஆனால் ஒன்றும் குறையாமல் திரும்ப பெற்றுக்கொண்டான். யோசேப்பை அவனுடைய சொந்த சகோதரர்கள் புறக்கணித்து அந்நிய தேசத்தில் விற்ற போதிலும் அந்த பெரிய உபத்திரவத்திற்கு பின்பு அவனுடைய தரிசனம் நிறைவேறிற்று. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு பாலகனாய் பிறந்து நம்முடைய பாடுகள், துக்கங்கள், வேதனைகள், பலவீனங்கள், வறுமைகள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தினதினாலதான் இந்த மனு குலத்திற்கே ரட்சிப்பு உண்டாயிற்று. அதே போலத்தான் நீங்க தேவனால் கழுவப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுடைய வலிக்கு, உங்களுடைய துக்கத்திற்கு, உங்களுடைய வேதனைக்கு, உங்களுடைய உபத்திரவத்திற்கு பின்னால நிச்சயம் ஒரு மேன்மை உண்டு, நிச்சயம் ஒரு நன்மை உண்டு. உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் விசுவாசியுங்கள். அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த துக்கம் ஒரு நிரந்தரம் அல்ல. அன்னாள் தன் துக்கத்தை எல்லாம் தேவ சமூகத்தில் ஊற்றின பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வாசிக்கிறோம். இன்றைக்கும் உங்கள் துக்கத்திற்கான காரணங்கள், சஞ்சலம், வேதனை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தினால் உங்கள் இருதயத்தை நிரப்பி உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் துக்கத்தை எல்லாம் நீக்கி உங்கள் பாரத்தை லகுவாக்கி உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தையும் மாற்றத்தையும் காண செய்வார். ஆண்டவர் நீங்கள் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இன்று முதல் அந்த தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை உண்டாக்கி எல்லா வியாதி, வறுமை, பலவீனங்கள், இழந்ததை யாவற்றையும் கர்த்தர் திரும்ப தந்து துக்கத்தை எல்லாம் கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றி களிப்போடு மனமகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் நடத்துவார். தப்பா, இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், தொழிலில் ஏற்பட்ட எல்லா நஷ்டங்கள், இழப்புகளுக்கு பதிலாக, எல்லா துக்கத்திற்கு பதிலாக சந்தோஷத்தையும் இரட்டிப்பான நன்மையையும் காண செய்து ஒவ்வொரு நாளும் மனமகிழ்ச்சியான அற்புதமான வாழ்க்கை வாழ கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஆமென்.
உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
Yes, Lord.
கலங்காதே மகனே.